எல்லாரும் வந்தோடனே சீமானை பத்தி பேசுவோம். என்னன்னா, சீமான் தான் இந்த மண்ணுடைய வாழ்வாதாரத்துக்கு போராடுகிறார், சீமான் தான் இந்த மண்ணுடைய வளர்ச்சிக்கு போராடுகிறார், சீமான் தான் இந்த மண்ணை செம்மைப்படுத்துவதற்கு போராடுகிறார், சீமான் தான் இந்த மண்ணை எப்படியாவது வருகிற சந்ததிக்கு சிறப்பாக ஒப்படைச்சிருக்கணும்னு போராடுறான்னு. மக்களுக்காக மண்ணுக்காக வாழ்வாதாரத்திற்காக போராடுகிறவனை கைது செய்கிற அரசு. அந்த கோர்ட்ல ஒருத்தனை வெட்டுறான், சென்னை சிட்டியில வந்து 2 பேரை வெட்டுறான், அதெல்லாம் பார்க்காது. ஏன்னா இதுக்கா பார்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க ராஜபோகமா வாழணும், ஏன்னா அந்த மண்ணில் அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க, வேற எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் நாங்கள் தனியாக நிற்கிறோம்னு எதுக்கு சொல்றோம்? எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு எதுக்கு சொல்றோம்? எங்களுக்கு எவனும் வேணாம், எங்களுக்கு மக்கள் இருக்கிறாங்க, ஓட்டு போடுறது நிற்கணும் அந்த இதோட சொல்றோம். வேற எவனா சொல்ல சொல்லு தம்பி. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அழிவு திட்டங்களை திமுக கொண்டு வருது. ஹைட்ரோ கார்பன் இந்த பக்கம் காவேரி படுகையில, இந்த பக்கம் பரந்தூர் விமான நிலையம், அந்த பக்கம் கூடங்குளம் அணுமின் நிலையம், இந்த பக்கம் ஸ்டெர்லைட்டு, வள்ளூர் அனல்மின் நிலையம், வடசென்னை அனல்மின் நிலையம், கல்பாக்கம் அனல்மின் நிலையம், இது எல்லாமே மக்களுடைய வாழ்வாதாரத்தை சின்ன பின்னமாக்கி இந்த மண்ணை சுடுகாடாக்குகிற நிலை. யாராவது போராடுறாங்களா? சீமான் மட்டும்தான் போராடுறார். இந்த பூனை வந்து இருக்குல்ல, அது வந்து ஊர்ல இருக்கிற பாலுக்கு தேட்டு போகும். அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அந்த பாலை குடிக்க போகும். அதே மாதிரி சீமான்கிட்ட அங்க போய் அங்க போய் அங்க போய் நேரா சீமான்ட்ட வந்துடுறானுங்க. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, 5 ஆண்டு காலம் நீங்கெல்லாம் நின்றுங்க, எங்க அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிருங்க, அதுக்கப்புறம் நல்ல அப்பனுக்கு பிறந்த கேள்வி கேளுங்க, இந்த நாட்டின் நிர்வாகத்திறம் எப்படி இருக்கு பாருங்க.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஆனா தமிழ்நாட்டுல எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு முதல் முதல்ல குரல் கொடுக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியினர் தான் இருக்காங்க. இப்போ இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல்லை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதற்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி தான் குரல் கொடுத்திருக்காங்க. இப்ப இன்றைக்கும் சீமான் அவர்கள் ஒரு மக்கள் போராட்டத்துல தான் கலந்துருக்காங்க. இப்ப இந்த தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு தம்பி. இப்போ இல்லை, அது கெட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு உங்களுக்கு தம்பி. நெல்லை மாவட்டத்தில் நீதிமன்றத்தில் வந்து வெட்டுறாங்கிறீங்க. நீதிமன்றத்திலேயே வந்து வழக்கறிஞர்களை வந்து அடித்த நிலைப்பாடு அன்னைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போச்சு. அது 2 கட்சி, நான் எந்த கட்சின்னு சொல்ல, 2 திராவிட கட்சின்னு சொல்கிறேன் தம்பி. நம்ம அதாவது வந்து தலைவர்களுக்கே இந்த மண்ணில் பாதுகாப்பு இல்லை தம்பி. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து வீட்டில் வந்து போயிட்டு கொலை செஞ்சாங்க தெரியுமா உங்களுக்கு? வீட்டில், அவருடைய வீட்டில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை செய்யப்படுகிறார்.
இந்த ஒரு சமூகத்திற்கு போராடுகிற ஒரு தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க? சட்டம் ஒழுங்கு 1% கூட சட்டம் ஒழுங்கு யாருக்கு பாதுகாப்புன்னு நான் சொல்லிடுறேன் பாருங்க. கருணாநிதியுடைய கலைஞருடைய குடும்பத்திற்கு முழுமையான பாதுகாப்பு தம்பி. அதுல 1% கூட நான் குறை சொல்ல மாட்டேன். அவங்க எங்க போறாங்க, எங்க வர்றாங்க, என்ன பண்றாங்க, எந்த ஊருக்கு போறாங்க, பின்னாடியே காவல்துறை போகுது, பின்னாடியே உளவுத்துறை போகுது, பின்னாடியே ரா போகுது, வேற என்னென்ன வரைக்கும் எல்லாம் போகுது. ஆனா மற்ற மனிதர்களுக்கு இந்த மண்ணிலே பாதுகாப்பே கிடையாது. சட்டம் ஒழுங்கு 1% கூட இல்லை. நான் சத்தியம் பண்ணி வேணா கற்பூரத்தில் சத்தியம் பண்ணி சொல்றேன், சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கிடையாது.
அது வந்து ஊடகங்களும் பெரியவர்கள் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு அரசுக்கு எதிரான எந்த ஒரு செயல்பாடுகளையுமே யாரும் ஈடுபட மாட்டாங்க.
நாங்க மட்டும்தான் தம்பி பேசுவோம்,
அதான் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து நான் கேட்கிறேன்.
நாங்க மட்டும்தான் பேசுவோம். பாக்கியா ஏன்னா எல்லாரும் வந்து அங்கே வந்து பிச்சை எடுக்கணும் தம்பி. எல்லாரும் போய் அறிவாலயத்தில் போய் பிச்சை எடுத்தா எவன் பேசுவான் தம்பி? சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் நாங்கள் தனியாக நிற்கிறோம்னு எதுக்கு சொல்கிறோம்? எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு எதுக்கு சொல்கிறோம்? எங்களுக்கு எவனும் வேணாம், எங்களுக்கு மக்கள் இருக்கிறாங்க, ஓட்டு போடுறது நிற்கணும் அந்த இதோட சொல்கிறோம். வேற எவனா சொல்ல சொல்லு தம்பி. திமுக அதாவது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அழிவு திட்டங்களை திமுக கொண்டு வருது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஹைட்ரோ கார்பன் இந்த பக்கம் காவேரி படுகையில், இந்த பக்கம் பரந்தூர் விமான நிலையம், அந்த பக்கம் கூடங்குளம் அணுமின் நிலையம், இந்த பக்கம் ஸ்டெர்லைட்டு, இந்த பக்கம் வந்து அதானி துறைமுகம், அப்புறம் வந்து வள்ளூர் அனல் மின் நிலையம், வடசென்னை அனல் மின் நிலையம், அது கல்பாக்கம் அனல் மின் நிலையம், இது எல்லாமே மக்களுடைய வாழ்வாதாரத்தை சின்ன பின்னமாக்கி இந்த மண்ணை சுடுகாடாக்குகிற நிலை. யாராவது போராடுறாங்களா? சீமான் மட்டும்தான் போராடுறார். வேற யாராவது குரல் கொடுத்தாலும் பாருங்க. கருணாநிதி கலைஞருடைய குடும்பத்தை யாராவது திட்டிட்டா மறுநாள் வந்து 32 அமைப்பு 42 அமைப்பு அறிவாலயத்தில் கத்துவானுங்க. என்ன கத்துறானு அது சீமானை பத்தி தான் கத்துவான். திட்டினா ஒருத்தன் இருப்பான். ஆனா சொல்றோம் எல்லாமே எல்லாரும் வந்தோடனே சீமானை பத்தி பேசுவோம். என்னன்னா சீமான் தான் இந்த மண்ணுடைய வாழ்வாதாரத்துக்கு போராடுகிறார், சீமான் தான் இந்த மண்ணுடைய வளர்ச்சிக்கு போராடுகிறார், சீமான் தான் இந்த மண்ணை செம்மைப்படுத்துவதற்கு போராடுகிறார், சீமான் தான் இந்த மண்ணை எப்படியாவது வருகிற சந்ததிக்கு சிறப்பா கொடுத்து கொண்டு ஒப்படைச்சு கொண்டு போராடுறாரு. பாக்கி எல்லாம் எங்கேயாவது கவரு வாங்கி ஞாயிற்றுக்கிழமைன்னா கறிகஞ்சி குடிக்கலான்னு போராடுறான். அவன் எப்படி தம்பி போராடுவான்? வாய்ப்பு இல்லை. அவன் போராடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவன் எல்லாரும் நீங்க என்ன போய் பாருங்க, மொத்தமா போய் அறிவாலயத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற கவரை வாங்கி கறி கஞ்சி குடிக்கிறவன் எப்படி மக்களுக்காக போராடுறான்? ஒரு காலும் போராட மாட்டான் தம்பி. நானே எழுதி தர்றேன், ஒரு காலும். அதான் 30 கட்சி கூட்டணி, 20 கட்சி கூட்டணி, 10 கட்சி கூட்டணி தேர்தல் வந்து எதுக்கு? இவனை மண்ணுக்காக கஷ்டப்படுறாங்கறியா? அதாவது வந்து இந்த மண்ணில் வந்து மண்ணை தோண்டி இந்த மண்ணை சின்ன பின்னமணி தம்பி.
கல்வராயன் மலையில ஏற்கனவே வந்து கள்ளசாராயம் குடி செத்தான்னு சொன்னான். அந்த கல்வராயன் மலையில கஞ்சா செடி வளர்க்குறான். இவ்வளவு உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க, இவ்வளவு காவல்துறை இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து அங்க அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சு அதாவது 10 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுத்தீங்க. நல்லவனுக்கு எவனா கொடுக்குறானா பாரு, கள்ளச்சாராயம் குடி திமிரு கொடி சாவறான், அவனுக்கு 10 லட்ச ரூபா நஷ்டஈடு. என்ன அதாவது மின்சார ஊழியர் மேலே ஏறி மின்சாரத்தை அந்த கம்பி, அதாவது ஃபீஸ் கம்பி போடும் போது கீழே விழுந்து சாவறான், மக்க பார்க்குது, அவனுக்கு எதுவும் கிடையாது. இது ஒரு மாதிரியான அரசு தம்பி. அதாவது ஓட்டுக்கும் சீட்டுக்கும் என்ன வேணும் இந்த பசங்க பண்ணுவானுங்க. அங்க கல்வராயன் மலையில அதாவது கஞ்சா செடி எத்தனையோ கிலோவில் பிடிச்சிருக்காங்க தம்பி. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ஏகமர நிறைஞ்சிருக்கு கஞ்சா. எவன் பாக்கெட்ல, ஒரு சில பேர் பாக்கெட் எங்களை மாதிரி யாரெல்லாம் அப்படி இருக்கிறான், பாக்கி பேர்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டலத்தோட சுத்துறான். இது வந்து அரசு நடவடிக்கை. இது இந்த அரசு, அதாவது இதுல ஐயா கலைஞர் அவர்கள் எல்லோரும் போதைக்கு அடிமையாகி விடாதீர்கள், அவரு எல்லோரும் போதையை தவிர்த்து விடுங்கள், அப்பதான் உண்மையான சமூகத்தை உருவா. ஐயா இருக்கிற நீங்க காய்ச்சிற சாராய கடையை முன்னா அவன் குடிக்கிறது நிப்பாற்ற போறான். காய்ச்சிற ஃபுல்லா காய்ச்சி விற்கிறது எல்லாமே உங்க ஐயா டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், உங்க தங்கச்சி கனிமொழி எல்லாம் தான் காய்ச்சுறாங்க சாராயத்தை. அவங்க நிறுத்தினா அடுப்பை மூட்டுறது நிறுத்தினா இங்க குடிக்கிறவன் நிப்பாட்டி போடுறான். அதை விட்டு அதுக்கு ஒரு அறிவுரை வரும். அதுக்கு 2 கம்யூனிட்டி பையன் வந்து இப்படி எல்லாம் ஒரு தலைவர். டேய் என்னடா நடக்குது நாட்டில்? இதெல்லாம் நடக்கும் தம்பி. தம்பி அவன் வந்து அது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது எல்லாம் சொல்றாங்க, அது கஞ்சா வந்து மோசமான தம்பி, கோர்ட்டில் தம்பி இன்னும் நடக்கும், நிறைய நடக்கும். அப்புறம் சொல்லுவான், அப்புறம் என் மேலே வழக்கு போடுவான், அப்புறம் எங்க வேணாலும் நடக்கலாம், தெரியுதுங்களா? அதனால மலிஞ்சு போயிருக்கு. நீங்க வந்து கோர்ட் நடக்கிறத வந்து கோர்ட்ல ஒரு தலைவருடைய இதுக்கே பாதுகாப்பு இல்லை, முதல்ல உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு பார்த்துக்குங்க நீங்க. நான் அதுதான் சொல்லுவேன், யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது தம்பி. சின்ன சின்ன பிள்ளைங்க தம்பி, 10 வயசு, 18 வயசு, 20 வயசுல உள்ளவங்களாம் கத்தி எடுத்து சுத்துறான் தம்பி, நடு ரோட்ல சுத்துறான். அதாவது இருக்கிற இன்ஸ்டாகிராமா அது என்னமோ சொல்றானுங்க, அதுல வந்து கத்தியை வச்சு காட்டுறான். அப்ப இந்த சமூகத்தை எப்படி நீங்க உருவாக்க, சமூகத்தை நாங்க வந்து கட்டமைக்கணும்னு வச்சா விட மாட்டேங்கிறீங்க, எங்க மேல என்னென்னமோ சொல்லி அவதூறு பரப்புறீங்க. அதனால நீங்க தயவு செய்து நான் சொல்றேன், திராவிட ஆட்சியில் சட்ட ஒழுங்கை பற்றி நீங்க வந்து நல்லா இருக்கான்னு தயவு செய்து கேட்காதீங்க. 1% கூட நல்லா இல்லை
நான் அதுக்கப்புறம் இப்போ கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டோம்னா கோழி கழிவுகள், திருநெல்வேலி எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவ கழிவுகள் எல்லாமே கேரளால இருந்து கொண்டு வந்து லாரிகள்ல டன் கணக்குல கொட்டிட்டு கொட்டிட்டு போறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா இப்போ பூதாகரமா இருக்கு. சீமான் அவர்களும் கண்டிச்சு குரல் கொடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனை ஏன் தமிழக அரசு மௌனம் காத்துட்டே இருக்காங்க?
தம்பி. இப்ப இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கேரள கழிவுகளை, கோழி கழிவுகளை, கேரளாவில் உள்ள மருந்து எக்ஸ்பீரி ஆகுதுல அந்த மருந்துகளை கொண்டு கொட்டுறாங்க. இதை தமிழ்நாடு அரசு ஏன் தட்டி கேட்கல அப்படின்னு நான் குரல் கொடுத்துட்டு இருக்கோம்.
தட்டிக்கு
என்னைக்காவது ஒரு நாள் காதுல வாங்கி பெரியாருக்கு வந்து வைக்கத்துல வந்து விழா நடத்துறாங்க, அச்சுதானந்தம் கூப்பிட்டேன்னு உடனே குடும்பத்தோட போறீங்களே, இந்த மண்ணுல அங்க என்னென்ன கழிவு இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டுறான். கொட்டி தமிழ்நாட்டை வந்து அதாவது குப்பை மேடு இல்லை, குப்பை அதாவது கழிவு கூடாரங்களாக மாத்துறான்.
குப்பை மேடு மாதிரி பயன்படும்,
ஒரு ஒரு இடம் கழிவு. நீங்க பாத்தீங்கன்னா முல்லை பெரியாத்துல போய் பாத்தீங்கன்னா தண்ணி நுர, அதை முல்லை பெரியாறுல தாமிரபரணி ஆறு, இந்த பாத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து நொய்யல் ஆறு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியே வந்து தண்ணி மாதிரி இருக்காதான்.
சாய இது மாதிரி.
சாயக்கழிவு பட்டறை தான், சாயக்கழிவு தான் நிறைய இருக்குமா. நீங்க என்ன கேட்டுறீங்களா? இப்போ இவ்வளவு நாள் நடக்குது. முன்னாடி ஜெயலலிதா இருந்தீங்க, இப்போ 4 ஆண்டு காலம் இருக்கிறீங்க. எப்பயாவது ஒரு அறிக்கை விடுறீங்களா? உங்களுடைய மாநிலத்தில் இருக்கிற கழிவுகளை நான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற தமிழ்நாட்டில் கொட்டுகிறார்கள், இது மக்களுக்கு சீரழிவை உண்டாக்குறது, சீர்கேடை உண்டாக்க, தயவு செய்து நிறுத்தி சொல்வாரா? இவங்க தான் வந்து அதாவது விழா எடுக்க போறாங்களே தம்பி. இவங்க எப்படி இதெல்லாம் பார்ப்பாங்க? மக்கள் பிரச்சனையை பற்றி, மக்கள் வாழ்வாதாரத்தை பற்றி, மக்களுடைய வாழ்வு நிலையை பற்றி ஒரு போதும் திமுக கண்டுக்காது தம்பி. இன்னும் கொட்டுவான் பாருங்க. அங்க இருக்கிற விளஞ்சியம் துறைமுகத்துக்கு நம்ம இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில உள்ள கல்லை வந்து டெய்லி, அதாவது தினமும் எடுத்துட்டு போறான். அதை வந்து அதை கண்டிச்சு வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகிற ஸ்டாலின் வந்து ஒரு அறிக்கை இடுவாரா? எங்க பார்த்தாலும் போராட்டம். கேட்டாலும் சீமான் கட்சியில் உள்ளவங்க வந்து அவதூற பரப்புறாங்க. டே, இது அவதூறா? இது எல்லாரும் போராடுறாங்க. எங்களுடைய எல்லையிலே வந்து கழிவை கொட்டுறாங்க தம்பி. அது மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற குப்பை மேடெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்துல வந்து மலையை சொல்லுவான், இத்தனை மலைகள் இருக்கு, இத்தனை காடுகள் இவ்வளவு செழிப்பா இருக்கு, இவ்வளவு ஏரிகள் செழிப்பா இருக்குமா. இப்ப என்ன இருக்குன்னா வெறும் குப்பை மேடு தான் செழிப்பா இருக்கு. தமிழ்நாடு எங்க பார்த்தாலும் குப்பை மேடு. இங்க இருக்கிற வேளச்சேரி இதுல போய் பாருங்க, குப்பை மேடு ஆகி போச்சு. அது கொட்டி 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 கழிவை கொட்டி கொட்டி ஆகி போச்சு. ஆந்திரா இங்க உள்ளவன் கொட்டுறது இவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த அரசு தமிழ்நாட்டில் இருக்கிற வாழ்வாதார பிரச்சனையா இருக்கிற ஏரி குளத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியல, கேரளாவிலையும் கண்ட்ரோல் பண்ண போறாங்க. இதெல்லாம் தம்பி எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு தம்பி கேட்கிற கேள்வி. இவங்களாம் ஒரு காலம் பண்ண மாட்டாங்க, தெரியுதுங்களா? இவங்களுக்கு வந்து என்னன்னா நல்லா வாழணும், ஏன்னா தானே ஆட்சி பொறுப்புல இருக்கணும், தான் குடும்பமே இருக்கணும், தலைமுறை தலைமுறையா. எவனா ஒருத்தன் மன்னர் ஆட்சின்னு சொல்லிட்டுனா மூக்கு மேல கோவம் வந்து அவனை பேசுற பேச்சு வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த ஒருத்தன் யாரோ சொல்லிட்டாப்புல நினைக்கிறேன், ஆதவர்ஜுனாவா ஏதோ மன்னர் ஆட்சின்னு சொல்லிட்டாப்புல.
ஆமா ஆமா ஆமா.
அதுல நீங்க பாத்தீங்கன்னா குதிக்கிற குதி தையாமையான்னு குதிக்கிறான், எங்கெங்க இருந்து குதிக்கிறான்னு தெரியல, பொக்கு பொக்குன்னு குதிக்கிறான். எல்லாரும் கலைஞருக்கு பிறந்த மாதிரி போய் குதிக்கிறான். நான் என்ன சொல்றேன், மன்னராட்சி மாதிரி தான் நடக்குது. ஐயா கலைஞர் அவர்கள் நீங்க சொன்னீங்களா இல்லையா, நாங்க எனக்கு பிறகு தமிழ்நாட்டில் என்னுடைய வாரிசுகளோ யாராவது என் மவனோ என்னுடைய மருமவனோ அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்க பதிவு இருக்கா இல்லையா? அப்புறம் எப்படி உங்க பிள்ளைய வந்து துணை முதலமைச்சரா ஆக்குனீங்கன்னு கேட்டா உடனே குதிக்கிறது. அதுல இந்த அல்லக்கை பையன் பாரு, பொக்கு பொக்குன்னு குதிக்கிறான். எதுல நியாயம்னு பார்த்து குதிக்கணும்ல. நீங்க சொன்னதை நான் கேட்கிறோம். நீங்க உங்களுக்கு பிறகு வந்து அவரே சொல்லிருக்காரு, எனக்கு பிறகு என்னுடைய மகன் என்னுடைய மருமகனோ யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள்னு. இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, அதை கேட்பானா கேட்க மாட்டானா? அதை கேட்கறதுக்கு இந்த அதான் சொல்ற அந்த ஒட்டு தின்னு சொல்றான்ல, அறிவாலயத்தின் ஒட்டு தின்னு சொல்றான் பாரு, எல்லாம் வந்து அவன் பேசுற பேச்சு எல்லாமே அவன் எங்கெங்கேயோ போறான் தம்பி, கடைசியா தம்பி எங்கெங்கேயோ பேசுறான், ஏதோ ஏதோ பிரச்சனையை பேசிட்டு. இந்த பூனை வந்திருக்குல்ல, அது வந்து ஊர்ல இருக்கிற பாலுக்கு தேட்டு போகும். அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அந்த பாலை குடிக்க போகும். அதே மாதிரி சீமாங்கிட்ட அங்க போய் அங்க போய் அங்க போய் நேரா சீமான்ட்ட வந்துடுறானுங்க. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, 5 ஆண்டு காலம் நீங்கெல்லாம் நின்றுங்க, எங்க அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிருங்க. 5 ஆண்டு காலம் ஆக்கி முதலமைச்சர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நல்ல அப்பனுக்கு பிறந்த கேள்வி கேளுங்க. இந்த நாட்டினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ், இந்த நாட்டினுடைய நிர்வாகத்திறம் எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அதனால கழிவை ஒரு காலும் இந்த அரசு கண்டிக்காது. சுங்கஞ்சாவடியை கண்டிச்சிருக்கா? கண்டிச்சிருக்கா?
அது வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்துன்றாங்க ஸ்டேட்.
யாரு? மத்திய அரசு. கரெக்ட். ஆளுங்கட்சியா இருக்கிற நீங்க ஏதாவது நிர்ணயம் பண்றீங்களா? ஏதாவது வேல்முருகன் அண்ணன் கேட்கிறாரு போய், நீங்க ஆளுங்கட்சி இருக்கு ஏயா எதுக்கோ கேட்கறீங்க, எங்களுக்கு பணமே ஒதுக்கலங்க, நாங்க படாத பாடுபடுறோங்க, இதுக்கெல்லாம் பேசுறீங்களே.
நிச்சயமா.
இருக்கிற 50 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கஞ்சாவடின்னு வரமுறை இருக்கு மத்திய அரசு. நீங்க பாத்தீங்கன்னா போரூர்ல இருந்து நம்ம இது அது புழல் வரலையும் 50 கிலோமீட்டர் இருக்குமா தம்பி? 20 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கஞ்சாவடி இந்த அரசு கேட்டிருக்கா. இப்படிலாம் பண்ணாதீங்க. நான் என்ன கேட்கிறேன், 39 எம்பியை கொண்டு போயிட்டு அங்க உட்கார வச்சிருக்கிறீங்களே, காலையில வடை சாப்பிட்றாங்க, மத்தியானம் நல்ல உணவு போடுறான், இரவு நல்ல உணவு போடுறான், தங்குறதுக்கு வந்து அருமையான குளிரூட்டப்பட்ட ஏசி வீடு, உங்களுக்கு துணிமணி, உங்களுக்கு வந்து அதாவது சம்பளம் எல்லாம் கொடுத்து அனுப்புறோமே, ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா நீங்க?
ஏதாவது கேட்டுறீங்களா? அதாவது சுங்கஞ்சாவடி, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, சுங்கஞ்சாவடி என்பது பலதரப்பட்ட மக்களும் பயணம் செய்கிற இடம். அதுல வந்து 50 ரூபா கேட்கறான், லாரின்னா 150 ரூபா கேட்கறான், கேட்டு போறான். அதை நிர்ணயம் பண்ணணும். இருக்கிற எதுக்கு விலைவாசி ஏறுதுன்னு நினைக்கிறேன் நீ? பெட்ரோல் விலை ஏறி போச்சு, சுங்கஞ்சாவடி ஏறி போச்சு, எல்லாம் வந்து கொண்டு வரும்போது அங்க 10 ரூபா வாங்கினா 50 ரூபா விற்கிறான். அதுக்கு நீ வந்து ஏதாவது யோசனை பண்ணி பேசியிருக்கிறியா? அதெல்லாம் கிடையாது. ஏன்னா கட்டிங் போயிடும். அவங்க மத்திய அரசு கொடுக்குறதுல கட்டிங்க, அதாவது இது அது பண்ணு. இப்போ இன்னொன்று இந்த பாருங்க, இந்த அதானி கிட்ட வந்து எவ்வளோ வாங்கலாம்னு தெரியல இவங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. ஒருத்தன் வாங்கினாங்கிறான், இல்லைங்கிறான் அப்படின்னு, அது எங்க போக முடியுமே தெரியல. இவங்க தம்பி, நானா சொல்லிட்டேன், கழிவு இல்லை தம்பி, கழிவு இல்லை. அதாவது ஒரு 100 பிரேதத்தை கொண்டு வந்து சென்னை சிட்டியில படுக்க வச்சிருந்தா பார்த்துக்கிட்டு தான் போவாங்க. தெரியுதா? அதை வந்து அப்புறப்படுத்தணும், அதை வந்து அந்த இடத்த தூய்மை செய்யணும்னு கிட மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் பணம் பணம் பணம், துட்டு மணி கரன்சி, இதுதான் இவங்களுக்கு. அதனால நாட்டை பத்தி இவங்களுக்கு ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க.
ஆனா இதுல இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பினராயி விஜயன் அவர்கள் அடிக்கடி சந்திக்கிறார், நட்புரியா சந்திக்கிறாரு, அவருக்கு பிறந்த நாள்னா வாழ்த்து சொல்றாரு, ரொம்ப நெருக்கமா தான் இருக்கிறாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க எங்க மாநிலத்துக்குன்னு சொல்றதுக்கு என்ன தயக்கம் ஸ்டாலின் அவர்கள்?
முதலாளி கோச்சு பாருல, இதை சொல்லிட்டா முதலாளி கோச்சிக்க மாட்டார், அப்புறம் கூட மாட்டார்ல. அப்புறம் விழாவுக்கு இப்போ வந்து வைக்கத்தில் போய் பெரியாருடைய விழா எடுத்து எல்லாம் ஒன்னா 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 பிணைஞ்சு உட்காந்துட்டு போனாங்க. இதை கேட்டா இப்போ கூடுவாரா? இவங்களுக்கு நானே சொல்றேன் தம்பி, நாட்டின் மீது மக்கள் மீது 1% அக்கறை இல்லைன்னு சொல்றேனே. இவங்க நல்லா வாழணும். ஆந்திரா, கர்நாடகா, பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், ஹரியானா எங்க போனாலும் இவங்களுக்கு வந்து பட்டுக்கம்பளம் விரிச்சு வாங்க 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 வாங்கன்னு வரவேற்கணும். இவங்க குடும்பம் இந்த நாட்டில் இந்தியாவிலேயே நல்ல சிறப்பாக இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு வேலை. அந்த மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ வாழ்வாதாரத்தை பற்றியோ கவலைப்படுற கட்சி திமுகவும் கிடையாது, இந்த ஸ்டாலின் ஐயாவும் கிடையாது. இவங்களை அப்புறப்படுத்த வேண்டிய ஆள். இப்போ எடப்பாடி உண்மையிலேயே நல்ல திறமையான ஆளாக இருந்தால் வேற மாதிரி நடக்கும். இப்போ எதிர்கட்சியில் நாங்கள் தான் இருக்கிறோம். எல்லாம் பாருங்களேன், நாங்கள் தான் கேள்வி கேட்குறோம், எங்களை தான் முட்டிக்கிறானுங்க, எங்களை தான் மோதிக்கிறானுங்க, எங்கள் மேலே தான் வழக்கு போடுறானுங்க, எங்கள் ஒன்று இந்த பெரிய பெரிய ஆளெல்லாம் கையில் வச்சிருக்கான் தம்பி. அதாவது அரசாங்க ஊழியர் இருக்கான் பத்தியா, அவன் கையில் இருக்கிறான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வருண்குமார் IPS இருக்காரு, அவர் எங்கேயாவது கிடைச்சா போது எங்க ஆளை கொண்டு போய் உடனே வழக்கு போட்டு உள்ள தள்ளிடுவாரு. இப்படி மக்களுக்காக மண்ணுக்காக வாழ்வாதாரத்திற்காக போராடுகிறவனை கைது செய்கிற அரசு என்ன கைது செய்யுமே ஒழிய, அந்த கோர்ட்டில் ஒருத்தரை வெட்டுறான், சென்னை சிட்டியில வந்து 2 பேரை வெட்டுறான், அதெல்லாம் பார்க்காது. ஏன்னா இதுக்கா பார்க்க வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க ராஜபோகமா வாழணும், ஏன்னா அந்த மண்ணில் அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க, வேற எதுவும் கிடையாது.
ஆனா இதுல இப்போ திமுக அரசு கேட்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு, அதை நம்ம கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு கேரளா மக்களுக்கு தெரிய வேண்டாம். இப்ப நம்ம மாநிலத்தினோட கழிவுகளை எடுத்து பக்கத்து மாநிலத்தை போடுறோம்னா இதை இங்க போட்டா ஆபத்து வரும்னு பக்கத்து மாநிலத்தை கொட்டுறாங்கன்னா அந்த மக்கள் பாவம் இல்லையான்னு அவர்களுக்கு தோண வேண்டாம். இது அவர்களோட செயலை நீங்க எப்படி கண்டிக்கிறீங்க?
தம்பியே, இப்போ எங்கள் ஐயா அம்பேத்கரை வந்து அமித்ஷா பேசிட்டாரு, பெரிய தவறு, மன்னிக்க முடியாத தவறு, நான் ஏற்றுக்கிறேன். ஒரு நாள் இந்தியா முழுவதும் நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறீங்க, நாங்களும் வந்து எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுறோம், மாற்று கருத்து இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் இத்தனை மசோதா நிறைவேற்றுறீங்களே சட்டமன்றத்தில், கோழி கழிவை கோழி கழிவு மாத்திர தம்பி, இருக்கிற செரஞ்சி, இருக்கிற மருத்துவ அந்த இது எல்லாமே உபகரணங்கள், அந்த கட்டுகள் எல்லாமே கழிவு எல்லாமே வந்து
மருத்துவ கழிவு தமிழ்நாட்டுக்கு
அதாவது கேரள அரசு 10 ஆண்டுகளாக கொத்து, இப்ப கொட்டல தம்பி, 10 ஆண்டுகளாக தொடர்ச்சியா நாங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஒரு மசோதா நிறைவேற்றி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா? அதை பத்தி பேசிருக்கீங்களா?
கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க. ஆனா நான் அந்த மக்களை இப்ப கேட்கிறேன், அவங்களும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க? இது ஒரு தார்மீக அடிப்படையிலேயாச்சும் ஒரு புரிஞ்சுக்க வேண்டாம்.
ஏமாந்தவனா இது தள்ள தான் உட்காந்துப்பாங்க தம்பி, இழிச்ச வாங்கினா தள்ள தான் உட்காந்துப்பாங்க, மிளகா அரைப்பாங்க தம்பி, இன்னும் விட்டாக்க தனியா மிளகாலாம் வாட்டி தான் அரைச்சிட்டு போவாங்க.
கேட்க ஆள் இல்லை.
தான் இங்கே இருக்கிற அந்த முதலமைச்சர் நல்லா இருக்கிறாரு. யாரு? அச்சுதானந்தம். அருமையான அந்த மண்ணை காவந்து பண்ணுறது போய் பாருங்க, கேரளாவில் போய் இயற்கை சூழல், காடு, மலை, அருவி, ஆறு, ஏரி எல்லாம் அழகா இருக்கும். ஏன்னா ஆமா இருக்கும்.
கடவுளின் தேசம்னு சொல்றாங்க.
ஆனா இங்க வந்து பாருங்க, ஏன்னா இது எவனாலும் ஆண்டு போற இடமா இருக்கு, வேட்டை காடாகி போச்சு, எல்லாம் ஆண்டு போகலாம். ஆனா எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. நான் தான் உங்களுக்கு குறிப்பா சொல்றது, கல்வராயன் மலையில செடி வளர்க்குறது உங்களுக்கு தெரியாதா? அதை நீங்க கண்டிச்சிருக்கீங்களா? என்னைக்காவது போய் பார்த்துருக்கீங்களா? இத்தனை காவல்துறை போட்டிருக்கீங்களே. நான் தான் சொல்றேன், 1% கூட மக்களை பற்றியோ மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ மண்ணை பற்றியோ எதையுமே கிடையாது. தெரியுதுங்களா? அதாவது ஒரே இதுதான். அது ஜால்ரா போகிறது ஒரு 5-6 கட்சி இருக்குது, ஒரு 10-15 கட்சி இருக்குது. சிஞ்சா சிஞ்சான்னு போடுவான் பார்த்துருங்களா இல்லையா, போடுறது இருக்குது. அதனால் அவனுங்க விருப்பத்துக்கு அவங்க என்ன வேணும்னு பண்ணிட்டு போகிறாங்க.
ஆனா இதுல இப்ப சீமான் அவர்கள் நாளைக்கு வந்து இப்ப ஆட்சி கட்டிலுக்கு வராங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை எப்படி கையாளுவாங்க?
தம்பி உக்காந்து போடுற மொத கையெழுத்து கட்சி தீவை எங்களுக்கு மீட்டு கொடுக்குறது தான். நாங்கள் திட்டம் வச்சிருக்கோம் சும்மா.
இல்ல இந்த கோழி கழிவு பிரச்சனைக்காக
அதுதான் தம்பி மொத கையெழுத்து, ரெண்டாவது கையெழுத்து தம்பி. அதாவது இவங்க சொல்றாங்களே ராணுவம் நிற்கணும், அப்படி இருக்கும், அரண் பெட்டகமா இருக்கும் தமிழ்நாடு தம்பி. எதிரியுமே கை வைக்க முடியாது, மாற்றான். தெரியுதுங்களா? தம்பி நாங்கள் தான் சொல்கிறோம், நான் தான் சொல்கிறோம், உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறோம். 2016 நாங்கள் ஒரு புத்தகம் போட்டிருக்கிறோம், அதை எல்லா பையனும் படிக்க சொல்லுங்க. அவ்வளவு செய்தி சொல்லிட்டுருக்குறோம். சீமானா சாதனை அவ்வளவு நெஞ்சுக்குள்ளே இருக்குது. இவ்வளோ மாதிரி வந்து ஏதோ யாரோ வந்தாங்க அப்படி சொல்லிடுவோம், காக்கா உட்கார பனை மரம் வந்த கதை இல்லை. ஏன்னா நாங்களே மரத்தை வளர்த்து அந்த பணத்தை பனை மரத்தை வளர்த்து பழம் வருகிற போது அந்த பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், இந்த பழத்தை வந்து கூழாக பயன்படுத்தலாமா, அதை சாரா பயன்படுத்தலாமா, இந்த கொட்டையை என்ன பண்ணணும், அதாவது மரத்தினுடைய அடிமரத்தை என்ன பண்ணணும், ஓலை என்ன பண்ணும், எல்லா திட்டங்களும் இது மாத்திரம் எல்லா திட்டங்களும் நாங்கள் சரியாக வச்சிருக்கிறோம். தெரியுதுங்களா? எல்லாமே பாதுகாக்க கட்டுவானா அவன்? கேரளாக்காரன் கொட்டுருவானா? நாங்கள் எங்கள் அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சரை கொட்டுருவானா?
அதான் கேட்கிறேன்.
மறுநாள் வந்து வேற மாதிரி நடக்கும் தம்பி. ஏன்னா எல்லாமே பாதுகாக்கப்படும். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஒன்றுமே இல்லை தம்பி. இப்போ நெய்வேலி அனல் மின் அது மின்சாரம் இருக்கு, தண்ணி குடுறான்னு கேட்போம். தண்ணி இல்லையா? கேரளா அரசு கர்நாடகா அரசு கொடுக்கலையா? அந்த மின்சாரத்தை நாங்களே ஏறி ஒயரை கட் பண்ணுவோம். அதிகாரத்தில் நாங்களே கட் பண்ணி இங்கே உற்பத்தி ஆகிற எந்த மின்சாரமும் அடுத்த மாவட்டத்துக்கு போகாது பண்ணி பாரு. நீங்க இங்கதான் தம்பி அணு உலை இருக்கு, நம்ம அணு மின்சாரம் அதாவது கூடங்குளத்து தான் இருக்கு. எல்லாத்தையும் கட் பண்ணு. ஒரு எங்களுக்கு எவனுடைய இது தேவையில்லை, நாங்களும் உற்பத்தி பண்ற எதையும் கொடுக்க மாட்டோமா, கோடு கட் பண்ணு. எல்லாரும் வந்து விழுறானா பாரு இல்லையா? எல்லாரும் வந்து விழுவான் ஐயா அப்படிமா. இங்க அது பண்றது இல்லை. வர்றவன்லாம் உட்கார வச்சு எவ்வளோ கிலோ கொடுக்குறீங்க ஐயா, எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு கையை அவன் எல்லாம் பண்றான். கழிவு கொண்டு வந்து எதுவும் இல்லை, பிரேதத்தை கொண்டு வந்து கூட போட்டு போவான். புரியுது நான் சொல்றது புரியுதா? கேரள அரசு என்ன வேணாலும் பண்ணாலும் தமிழ்நாடு அரசு பார்த்துக்கிட்டு இருக்கும். இப்போ போனீங்கல்ல, இப்போ பெரியாருடைய இதுக்கு போனீங்கல்ல, விழாவுக்கு போனீங்களா, அங்கே போய் ஐயா அதாவது இங்கே இருக்கிற கழிவெல்லாம் என் மாநிலத்தில் கொட்டுறாங்க, நான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறேன், எங்கள் அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய தேசப்பற்றாளர், நான் வந்து அதாவது திராவிட மாடல் ஆட்சி சொல்கிறேன், விடியல் அரசுன்னு சொல்கிறேன், தயவு செய்த கொட்டை வணங்கி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துக்கலாம்ல. போய் பல்ல ஈனி இழிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பாயசம் சாப்பிடாம போனீங்க அங்கே. ஒரு காலம் தம்பி நான் சொல்கிறேன், இந்த அதாவது அதாவது ஸ்டாலினுடைய அரசு என்ன, இந்த 1000 ரூபா தர்றேன், இந்த பிள்ளைகளுக்கு பொண்ணுகளுக்கு 1000 ரூபா தர்றேன், இந்த படிக்கிற தம்பிங்களுக்கு 1000 ரூபா தர்றேன், ரேஷன் கார்டு அந்த 1000 ரூபாய், இந்த 1000 ரூபாயில தான் இந்த கட்சி வந்து பெரிய கட்சியானது. இதை மாத்திரம் இல்லை, இன்னும் சொல்லுவானு பாரு, புதுசு புதுசாக சொல்லுவானுங்க தம்பி. நான் ஒரு காலம் தம்பி இந்த மண்ணை காப்பாற்றக்கூடிய, இந்த மண்ணை மேம்படுத்தக்கூடிய எந்த திட்டமும் கிடையாது. எவன் வேணாலும் இந்த நாட்டில் கொண்டு வந்து என்ன வேணாலும் வளர்த்து இந்த நாட்டை நாசமாக்கிடலாம். வரு சந்ததி தம்பிங்களை பார்த்து தெரியுமே, பயனில்லை வேற பிள்ளைங்களை பார்த்தா தெரியுமே எப்படி இருக்கானு. அதனால இதை பற்றி எனக்கு அதை பேசணும், வேற யாராவது திட்டுவோம்னு எனக்கு வந்து பயமா இருக்கு எனக்கு.
நிச்சயமா சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாதான் சரியாகுன்றதையும் உறுதியா சொல்றீங்க.
சீமானன் ஆட்சிக்கு வேணா கொடுக்க சொல்லுங்க, இந்த மக்களை ஒரு 5 ஆண்டு காலம் கொடுக்க சொல்லுங்க சீமானன்ட்ட. என்ன அவ்வளவு திட்டங்கள் பிரமிப்பா இருக்கும் பார்க்குற போது, பேசுற போது அவ்வளவு செயல்பாடுகள் உள்ள வச்சிருக்கிறாரு, தெரியுதுங்களா? அதாவது உலகத்திலேயே வந்து ஏதேன் தோட்டம் கேள்விப்படுறீங்களா? அதாவது வேதாகமத்தில் இருக்கு, அந்த தோட்டத்தை மாதிரி இந்த தமிழ்நாட்டை ஆக்கிடுவார்.
நிச்சயம்
அவ்வளவு திட்டங்கள் நாங்கள் வச்சிருக்கோம்.
நிச்சயமான அது வந்து பல விஷயம் மாறணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.